நான் இங்கே வந்தவுடனே ரொம்ப நிறைய பேச போகிறேன் யாரும் நினச்சிடாதீங்க அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் நான் ஒரு வேறு ஒரு இடத்துல இருந்தேன் மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டார் ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் அவ்வளோதான் விஜய் ஃபஸ்ட்டு என்னோடய கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சுருக்கோம் சுக்கரன் படத்தில் அப்போ வேறு பேர் வச்சுட்டு உள்ளே வந்தார் இப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சார் உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு இவர் ராஜா அதோடு சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு என்ன நேம் விஜய் அல்ல இல்லை சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது அந்த பேர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்க நேம் என்னன்னு என்ன கேட்டார் சொன்னவுடனே விஜய் ஆன்டனின்னு வச்சுட்டாரு அவரு ரொம்ப ராசியானவர் உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளவு ராசியானவர்னு இவர் ராசியாக தானே இருக்கார் அவருக்கு என்ன குறைச்சல் இருபத்தஞ்சி படம் முடிச்சுட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாவது படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொன்னாங்க டூ தௌசண்ட் ஃபைவ்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மியூசிக் டைரக்டராக நல்லா வந்துட்டு இருந்தார் திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ணுற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு மூவி வந்து நான் மா என்ன மாலது ஃபினிக்ஸ் மாலில் பார்த்தேன் நான் அவரோட ச செலெக்ட் பண்ணுற சப்ஜெக்ட்டு அவரோட புதுசாக இருக்கும் எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் வித்தியாசமான மனிதர் நிச்சயமாக இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும் ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்கார் கடவுள் கிருபையில் இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிற நன்றி வணக்கம்